Hello friends, welcome back to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் Kongu famous Thakkali thanni chutney எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சட்னி பத்தே நிமிடத்தில் ஈஸியாக பண்ணிடலாம். அதுவும் இட்லிக்கு அருமையான Sidedish ஆக இருக்கும். ஒரு தடவை இந்த தக்காளி சட்னி வச்சு பார்த்தீங்கன்னா வீட்டில் அடிக்கடி இந்த சட்னி தான் வைக்க சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த டேஸ்டான தக்காளி தண்ணி சட்னியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த தக்காளி சட்னி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்த பிறகு நாலு தக்காளி பழம், அதாவது கால் கிலோ அளவுக்கு தக்காளி பழத்தை ஆட் பண்ணி வேக வைங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல தக்காளி பழம் வெந்துடும். இந்த மாதிரி தோல் விரிஞ்சு விரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு வெந்தால் போதும். தக்காளி பழம் வெந்ததும் தக்காளி பழத்தை எடுத்துகிட்டு தோலை உரிச்சிட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச தக்காளி பழத்தை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஃப்ரைங் பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் உளுந் கடலைப்பருப்பு போட்டு பொரிய விடுங்க. கடுகு வெடிக்க ஆரம்பித்ததும் ரெண்டு பெரிய வெங்காயம், அதாவது மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் ரெண்டு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு இதழ் வெள்ளைப்பூடு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு மூணு இல்லை நாலு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிடம் வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு வதக்கினா போதும். ஒரு அஞ்சு நிமிடத்துலையே வதங்கிடும். இப்போ அடுத்து நம்ம தோலை உரித்து வேக வச்சு அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி பழம் ரொம்ப எண்ணெய் பட்டு வரணுங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்குனிங்கனாலே போதும். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி. சாம்பார் பொடி போட்டோம்னா தக்காளி இந்த குழம்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை வெறும் மிளகா பொடியே கூட போட்டுக்கிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு வேக வச்சோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். இப்போது தக்காளி நல்லா வெந்த பிறகு நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது தண்ணி குழம்பு அப்படிங்கிறதுனால தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கிடலாம். அதுக்கேற்ற மாதிரி உப்பு, மிளகாப்பொடி எல்லாமே போட்டுக்கோங்க.
குழம்பு கொஞ்சம் பச்சை வாடை போய் நல்லா கொதிக்க ஆரம்பித்த பிறகு ஒரு டீஸ்பூன் மட்டும் அரிசி மாவு போட்டு அதோட கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கணும். தண்ணி கலந்ததும் அப்படியே ஆட் பண்ணோம்னா அரிசி மாவு கெட்டி கெட்டியாக இருக்கும். அதனால் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணுங்கள். இந்த குழம்புக்கு ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு போதும். ரொம்ப போட்டோம்னா குழம்பு ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். போட்ட பிறகு இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது டேஸ்டான தக்காளி தண்ணி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சாஃப்டான இட்லியோட இந்த தக்காளி குழம்பையும் ஊற்றி சாப்பிட்டோம்னா சாதாரணமாக சாப்பிட்றவங்க இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிடுவாங்க. குழம்ப நீங்கள் செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.